இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு திரைப்படத்தில் வருகின்ற ஒரு டைலாக் இது. அங்கே கதாநாயகனை எதிரிகள் அவங்க ஒரு அதிகாரத்தில் இருப்பாங்க. அவங்க ஈஸியாக கதாநாயகனை அழிக்க முற்படுவாங்க. அப்போது கதாநாயகனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். அவர் சொல்லுவார், எப்பா அவங்க கூட அதிகாரம் இருக்குது, அவங்க கூட எல்லாம் ஆட்சி எல்லாம் இருக்குது, அவங்க கிட்ட நம்மளை ஈஸியாக அவங்க வந்து அழிச்சிடுவாங்க என்று அந்த நோக்கில் ஒரு சொல்லுவார். ஒரு திரைப்படத்தில் வருகின்ற ஒரு காட்சி. அதற்கு கதாநாயகன் சொல்லுவார், போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வசனம் வரும். அதில் ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்னு வரும். இன்னொரு இடத்துல இவ்வாறு ஒரு இதுவும் திரைப்படம் தான். கெட்டவங்கெல்லாம் சேர்ந்து நல்லதை அழிக்க முடியும்னு முயற்சி பண்ணா இந்த உலகமே இருக்காதுன்னு சொல்லுவார். ஒரு சினிமா டைலாக் இருந்தாலும் எவ்வளோ உண்மை இருக்கு பாருங்க. அதில் கெட்டவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு உண்மையை, ஒரு நேர்மையானவனை அழிச்சிட முடியும்னு சொன்னா இந்த உலகமே இருக்காது. உண்மைதான் அது. இதுதான் இன்றைய தியானம் நமக்கு. நாம் நேர்மையாக இருக்கின்ற பொழுது, நாம் நீதியோடு கடவுளின் பாதைகளை நடக்கின்ற பயணிக்கின்ற பொழுது எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரிதான், நம்மகிட்ட ஒரு அணு கூட அசைக்க முடியாது. ஏனென்றால் விவிலியம் சொல்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நேர்மையாளருக்கான உதவி ஆண்டவரிடமிருந்தே வரும். திருப்பாடல் 22 மறக்கவே கூடாது. பெரிய வெள்ளி என்று பாடப்படுகின்ற திருப்பாடல் இது. என் இறைவா, அந்த வாசனம் பாஸ் பார்க்கலாம் நீங்க. என் இறைவா, ஏன் என்னை கை விட்டுட்டீங்க? நான் பிறந்ததிலிருந்தே உங்க கூட தான் இருக்கிறேன், உங்களை தான் நம்பி இருக்கிறேன். ஏதோ ஓநாய்கள் என்னை சூழ்ந்துக்கிச்சு, தீமை கூட்டம் சூழ்ந்துக்கிச்சு, எனக்கு என்ன பண்ணுங்க, விடுதலையே கொடுங்க என்று துயற்ற நிலையிலே, கஷ்டப்பட்ட நிலையிலே தாவீது ஆண்டவருக்கு இந்த புகழ் பாசத்துது மாதிரி. அப்ப எனக்கு எங்க உதவி வரும்?
எனக்கான நீதி எங்கிருந்து வரும்? என்னை உண்டாக்கிய ஆண்டவர்கிட்ட இருந்து தான் வரும். ஏனென்றால் நேர்மையாளருக்கு உதவி ஆண்டவரிடமிருந்தே வரும். எல்லாம் என்ன பண்றாங்க? எல்லாம் என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். இவனை ஒழிச்சிடலாம், இவனை எலும்பெல்லாம் எண்ணிடலாம். அதை படிச்சு பார்த்துருங்க. தீமை செய்தவர் கூட்டம் என்னை வளைச்சிக்கிச்சு, நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டன, என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள், என் எலும்புகளை எல்லாம் அப்படி அப்படி வாசிச்சு பாருங்க பாப்போம். அப்படியே இருந்தும் கடவுள் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் எதற்கும் அசைவுறேன் என்று பைபிள் சொல்லுகிறார். நீதிமான்களின் பக்கம் ஆண்டவர் இருக்கிறார். இன்றைக்கு முதல் வாசகம் தான் இன்னைக்கு சாலமோனுடைய ஞானாகம புத்தகம் இன்னைக்கு. அதை பாருங்க. இன்னைக்கு இறைப்பற்று இல்லாதவர்கள் என்ன சிந்திக்கிறாங்க? ஏன்னு சொன்னா, நம்ம அது என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது ஒன்று. நான் வேதியருக்கு படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவேன். இப்போ லீவுக்கு வந்துட்டு போறேன் இல்லையா, அப்படி வருவேன். வேறு வேறு பணியாற்ற வீட்டுக்கு வருவேன். அப்போது நாம் ஒரு நல்லது செஞ்சால் கூட நமக்கு இலக்கணமாக பார்ப்பாங்க. நம்மளை நல்லதான் செய்வோம், தப்பு செய்ய மாட்டோம். நம்மை ஒரு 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 இழிவாக பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரே ஒன்று சொல்கிறேனே, நான் கோயிலுக்கு ஒரு பைபிள் கொண்டு போகிற பழக்கம் உண்டு. பைபிள் எடுத்துன்னு போவேன். வாசகம் வாசிக்கும் போது நான் இங்கே அதை பார்ப்பேன், பைபிள் பார்ப்பேன். பிரசங்கம் வைக்கும்போது முக்கியமான ஒரு குறிப்புகள் நான் எடுப்பேன். பைபிள், என் பைபிள் அவ்வளோ எழுதப்பட்டிருக்கும். என் பைபிளில் குறிப்புகள்லாம் எடுப்பேன். ஒரு நல்ல ஒரு கதை சொல்லுவார், ஒரு மேற்கோள் காட்டுவார், அதை குறித்து வச்சுக்க பக்கத்தில். வேதியர் பணி என்றும் அது பயன்படும் நமக்கு, அது நம்முடைய மறைப்பணிக்கு பயன்படும். அதை குறித்து வச்சுக்குவேன். அப்படி பைபிள் கொண்டு போகும்போது என் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆமாம் பெரிய பக்திமா பைபிள் கொண்டு போறாருன்னு சொல்லுவாங்க. பெரிய பக்திமான ஒரு பைபிள் கொண்டு போகிற ஒரு கோயிலுக்கு நான் பைபிள் கொண்டு போவது உங்களுக்கு என்ன? நல்லது செய்கின்ற பொழுது சில ஒரு ஒரு வார்த்தைகளை கேட்க தான் தோணும், கேட்கும், கேட்க நம்ம காதை வந்து விழும். இருந்தாலும் நம்ம கவலை கிடையாது. நன்மை செய், ஒருபோதும் அழிந்து விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு பாருங்க பாப்பா, அற்புதமான முதல் வாசகம் பாருங்க. இறை பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு மனசுல நினைக்கிறாங்க, நல்லவனை ஒழிச்சிடலாம், நல்லவனை ஒழிச்சிடலாம் இல்லையா? அங்க பாருங்க பார்ப்போம். நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம், நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம். அவனை போய் தொல்லையா இருக்கிறான், அவன் யோக்கியமா வாழறான், அவனால் நம்மள யோக்கியமற்றவர்கள்னு சொல்றான். உண்மைதானே அது? உண்மைதானே அது? ஒருத்தன் யோக்கியமா இருக்கிறான், நீ யோக்கியமா இல்லை, அப்ப யோக்கியமற்றவன் தான் நீ. இப்ப அவன் என்னன்னா, அவன் இருக்கிறதால தான் நம்மள இந்த மாதிரி இழிவாக சொல்றாங்க. அவன் ஒழிச்சிருவான் அவனை.
அன்று மட்டும் சகோதர சொல்றேன், இன்றைக்கும் நடக்குது அது. ஒருத்தர் நல்லவனா இருந்தா அந்த காலத்துல நல்லவனா இருந்தா என்ன பண்ணுவாங்க, அவனை தான் வந்து போற்றுவாங்க. வா, தங்கமான மனுஷன்யா, போற்றுவாங்க. ஆனா இந்த காலத்துல நல்லது செஞ்சா ஏமாறி வரான், பழக்க தெரியாதவன். இன்றைக்கு உண்டு அந்த வார்த்தை உண்டு. இன்னைக்கு நல்லவர்களை இழிவுபடுத்துகின்ற காலம் இது. நம்ம வாழறோம். நம்ம மெய்யா போய் அதை யோசிச்சு பாருங்க, 100க்கு 100 உண்மை. ஆனால் அப்படி இருக்கும் நல்லோர்கள் பக்கம்தான் ஆண்டவர் இருக்கிறார். அங்க சொல்றாங்க பாருங்க, 18 பாருங்க பார்ப்போம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவங்க சொல்லி அவங்க நம்புறாங்க, நீதிமான்கள் கடவுளுடைய மக்கள் ஏனென்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார், பகைவர்கள் அவர் விடுவிப்பார், அவர் விடுவிப்பார். சோர்களே, நாம் நல்லது பக்கம் போறோமா? கவலை வேண்டாம். இந்த உலகமே எதிர்க்குதா? கவலை வேண்டாம். எந்த நிலையிலும் நீதியை நேர்மையை கடைபிடித்தால், நேர்மையிலிருந்து வழுவாமல் வாழ்ந்தால் கடவுளுடைய கரம் நம்மளை காப்பாற்ற காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு நற்செய்தி பார்க்கணும் நாம. இன்னைக்கு யோவான் 7ஆம் அதிகாரம். இயேசு நல்லது செய்யறாரு, அவர் தப்பு செய்யல, யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யல, நீதியின் பாதையிலே அவர் நடந்து செல்கிறார், நேர்மையானவற்றை செய்கிறார். இது அங்க இருக்கவங்களுக்கு பிடிக்கல. முதல் வரியை நம்ம பார்க்கணும். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடி கொண்டிருந்தார்கள். கொலை செய்யற அளவுக்கு இயேசு பண்ண பாவம் பண்ணார்? அவரு பாவம் செய்யல, அவர் நேர்மையான மனிதராக வாழ்ந்தார், நீதியின் இருப்பிடமா இருந்தார். இந்த கூட்டம் நீதியற்ற கூட்டமா இருந்துச்சு. நீதியற்ற கூட்டம், நேர்மையற்ற கூட்டம் இல்லையா, பொல்லாங்க பேசுகின்ற கூட்டம், சமுதாயத்தை சீரழிக்கின்ற கூட்டம் நல்லோரை கொல்ல தேடுகிறது, கொல்ல தேடுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவரை என்ன பண்ணுங்க, ஒண்ணும் செய்ய முடியல அவங்களால. அவர் அங்கிருந்து சென்றார். மக்கள் பாக்குறாங்கன்னா இவரை கொலை பண்ண தேடுறாங்க, இவர் ஃப்ரீயா வந்து உட்காந்து நல்லா நம்ம பேசிட்டு போறாரு.
ஆண்டவருடைய சொல்றது அனுமதியின்றி நல்லோருக்கு ஒரு துளி சொல்லாம மயிரிழையேனும் தீங்கிழைக்க ஒரு உலகத்துல கிடையாது. அவனுடைய திருக்கரமே அவர்களை காப்பாற்றும். எனவே சகோதரர்களே, நாம் இந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில நல்லது செய்யறோமா? தீமை வரும், எதிர்ப்பு வரும், அஞ்ச வேண்டாம். திருப்பாடல் 31, 34 அற்புதமான ஒரு திருப்பாடல் வாசிக்கலாமா? இன்றைக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். உடைந்த உள்ளத்தோருக்கு அருகிலேயே இருக்கிறார் ஆண்டவர் இருக்காரு. நல்ல ஒரு உள்ளத்தை இந்த உலகம் உடைக்கும். நல்ல பிள்ளையா இருக்கிறியா நீ? நீதியான பிள்ளையா இருக்கிறியா? ஒரு உள்ளத்தை இந்த உலகம் உடைக்கும். ஆனால் பக்கத்திலேயே கடவுள் இருக்கார், பயப்பட தேவையில்லை. அது பாருங்க பார்ப்போம். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல. நல்லவங்களை கடவுள் சோதிப்பார், கைவிடணும். வசனம் பார்த்தீங்களா? உண்மைதான் அது. கடவுள் பல சோதனைகளை கொடுப்பாரு, கைவிட்டு விட மாட்டார். பாருங்க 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 பார்ப்போம். தீமைகள் பல வரும், அவை அனைத்திலிருந்தும் ஆண்டவர் அவர்களை விடுவிப்பார். அவருடைய எலும்புகளை பாதுகாக்கிறார். தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கிறார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடைகிறார். நீதிமான்கள் ஆண்டவர் கையில் இருக்கிறாங்க. ஆண்டவர் எப்படி கோழி தன் குஞ்சுகளை அடை காப்பது போல நேர்மையாளரை ஆண்டவர் காக்கிறார். சகோதரர்களே, நாம் நேர்மையாளரா? சந்தோஷம். இந்த உலகம் வெறுக்கும், ஆண்டவர் ஒருபோதும் வெறுக்க மாட்டார். எனவே நேர்மையை கடைபிடிப்போம். ஆண்டவருடைய பாதுகாப்பிலே அரவணைப்பிலே வாழ்வோம். நான் சந்திப்போம்.